பல போராட்டத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்துட்டாரு மதியனே. நான் கருடனுக்கு அவ்வளோ மெனக்கட்டேன், ஏதோ ஏதோ சொன்னாங்க, எப்படியாவது நீங்கள் ஜிவி சார்ட்ட பேசுங்களே பிரதர்ட்ட அப்படின்னு. அப்புறம் ஓகே, அது ஏதோ சூழல் மிஸ் ஆயிடுச்சு. மாமன் படத்துக்கு அவ்வளோ மெனக்கட்டேன், குமாரனிட்ட அவ்வளோ கெஞ்சி கேட்டேன், அண்ணன்னு ஓகேண்ணே ஓகேண்ணே நல்லா போயிட்டுருக்கேன், ஸ்மூத்தாக போயிட்டுருக்கேன், ஓகே நாளைக்கு சொல்லிடுவோம் அப்படின்னு அப்படி அப்படியே சொல்லி ஷூட்டிங் வரைக்கும் போயிட்டாங்க. கடைசி வரைக்கும் எங்கடான்னு கேட்டீங்கன்னா இல்லை ஜிவி இல்லை அப்படின்னு இன்னொரு நண்பர் சொன்னாங்க. அவரும் சூப்பராக அப்படின்னு இருக்காரு. பட் எனக்கு கிடைக்கல. இந்த படத்துக்கும் நான் மதியம் கேட்டு உள்ள அண்ணே அந்த நம்ம ஒரு அந்த ஒரு இன்ட்ரோ பிளாக் சீன் சொல்லி பார்த்தீங்களா, அது ஒரு நிமிஷம் அதெல்லாம் நீங்கள் கதையேன்னு சொல்ல வேண்டாம், அண்ணங்கிட்ட போயிட்டு வந்து சொல்ல ஓகே ஜிவி பிரதரை பார்த்தீங்களா என்ன சொன்னார்? இல்லை நான் ஈவினிங் 7 மணிக்கு வர சொன்னார். ஓகே நான் இங்கேயே உட்காந்துருக்கேன் அப்படின்னு. அண்ணே நீங்கள் போகணே கண்டிப்பாக நல்லது நடக்க முடியாது, எனக்கு ஒன்றுமே வேணாம், ஜிவி பிரதர் எப்படியாதுங்க ப்ளீஸ், அதுக்கு மீறி முடியலன்னு சொல்லுங்கள், நானும் கூட வந்து பேசி பார்க்குறேன். இப்போ அவங்க சொன்ன மாதிரி யாரு சாமி நீங்கள், என்னங்க அந்த ஏவிக்கு இப்போ இப்படி போட்டுருக்காங்க, 2 நாள் தான் அப்படின்ட்டாங்க. அந்த ஏவி மிரட்டிட்டார். உண்மைக்கு நாங்கள் உட்காந்து பார்க்குறப்போ ஒரு படத்தை நடிச்சு முடிச்சுட்டு வந்து உட்காந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அது ஒரு சின்ன மிரட்டி விட்டீங்க. இதுதான் பிரதர் ஆசைப்பட்டேன், நான் இல்லை எல்லாருமே ஆசைப்பட்டேன் இதுக்கு தான் பிரதர். நீங்கள் உள்ளே வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரதர். மதியனே லவ் you அண்ணே, ரொம்ப ரொம்ப சந்தோஷண்ணே, thank you அண்ணே. கேமராமேன் சார் அண்ணன் கூட அது போராளி படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். நம்ம படத்துக்கு அண்ணன் கமிட்டாக இருக்குன்னு சொன்ன உடனேயே நான் சொன்னேன், அண்ணே தானே ஒரு 4 டேரக்டருக்கு சமம்னே சந்தோஷம், ஒரு 4 டேரக்டர் வந்து உங்களுக்கு கோ டேரக்டராக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நினச்சிக்கோங்க, சூப்பர் நான் கிடச்சி அப்படின்னு சொன்னேன். ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் உள்ளே வந்தது. சுகாஸ் பிரதர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது நீங்களும் உள்ள எங்கள் படத்துக்குள்ளே வந்ததுக்கு. நீங்கள் எப்படி இப்போ இங்கே ஒரு பிட்டு ஒன்று வச்சு பார்த்துக்கிட்டே ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தீங்களோ அதே மாதிரி தான் விடுதலை படத்துக்கு நான் ஹைதராபாத்துக்கு போகிறதுக்கு வெற்றி சார் கூட நான் போயிருந்தேன். சென்னையில் ஆரம்பித்த அந்த பெட்டி பேப்பரை அதை பார்த்துக்கிட்டே போனேன். என்னை கையை பிடிச்சிட்டு விடுவாங்க, நான் அப்போ பார்த்துக்கிட்டே மேலே ஏறுவேன், கையை பிடிச்சிட்டு உட்கார வைப்பாங்க. இதுலேயே பார்த்துக்கிட்டே போனேன். ஃப்ளைட் ட்ராவலிங்கும் படிச்சுக்கிட்டே இருந்து இறங்குனேன், ரூமுக்கு போனேன், அங்கேயும் படிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு 10 லைன்ஸ் உள்ள தெலுங்குல. ஆமாம், அங்கே போய் அல்லு அல்லு அர்ஜுன் சாரோட அப்பா அவங்க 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 தான் இருந்தாங்க அந்த மேடையில், அவங்க தான் அந்த படத்தை வாங்கியிருந்தாங்க. போக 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 கொஞ்சம் பதட்டம் அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு. மேலே ஏறினு இன்னும் அதிகமாகிடுச்சு. அதுக்கப்புறம் ஆரம்பித்த உடனே ஒரு ஒரு ஆள் போக போக பேண்ட்டில் வச்சது பிட்டே கைக்கு வரல, தேடிக்கிட்டே இருக்கேன். ஒரு அண்டாக்குள்ள கையை விட்டது மாதிரியே இருக்குது. ஆனால் பாக்கெட்டுக்குள்ளே தான் அந்த பிட்டு வச்சிருக்கேன். சுற்றிக்கிட்டே இருக்கிற எல்லா பாக்கெட்டும் பதட்டத்தில் அந்த பேப்பர் எடுக்க முடியல. எடுத்து வெற்றி என்ன பேசுறதுக்குள்ள வேக வேகமாக மனப்பாடம் பண்ணேன். மனப்பாடம் பண்ணிட்டு அடுத்து என்னை கூப்பிட்டாங்க. மேலே போனேன், இப்படியே தான் நின்னேன், எதுவுமே பேச இப்படியே தான் நின்னேன். அந்தரிக்கு நமஸ்காரம், அவ்வளவுதான், அந்த ஒரே லைன் தான். அதுக்கப்புறம் எந்த லைனும் வரல. எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்து வழக்கம் போல நம்ம ஊர் பாஷையில் பேசிவிட்டேன்.
இப்போ உங்களை பார்க்குறப்ப அப்படியே அங்கேருந்து நான் என்ன பார்க்குற மாதிரியே இருந்துச்சு ரொம்ப. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு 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 7-8 லைன் வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பேசிட்டீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே நேரத்தில் பிரச்சனையே இல்லை, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு நான் டூப் போடலாம், எனக்கு நீங்கள் டூப் போடலாம். ஆமாம், அதனால் கவலையே இல்லை. டக்குன்னு லேட்டாச்சுன்னா கூட சொல்லிடலாம், அண்ணே அவரை வச்சு டூப் எடுத்துட்டு நான் வந்துடுறேனே அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு நானும் ஹெல்ப்பாக இருப்பேன் பிரதர். Thank you brother. Mahima, நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு மட்டும் சேலஞ்ச் இல்லை, சூரிய கூட யார் நடிக்கிறாங்க ஹீரோயின் எல்லாத்துக்குமே சேலஞ்சு தான். பட் இருந்தாலும் அந்த கதையை கேட்டு எனக்கு ரோல் தான் முக்கியம், அந்த கேரக்டர் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்தீங்க பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக, ஒரு பதிவாக உங்களுக்கு நான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் சொல்கிறேன், வெற்றிமாறனே ரொம்ப நன்றிங்கண்ணே. Thank you.